குட்டி பையா நோட்டு ஏதாவது கிழிஞ்சிருப்பது பார்த்து. வெற்றிகரமாக பல வருஷமாக சேர்த்து வச்ச பைசாவை இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறோம்.
பல வருஷம் அது ஒரு வருஷம் தான் இருக்கும்.
ஆமாம், இல்லை இல்லை, இது அந்த ப்ளூ கலர் கார் இருக்கா, அது எல்லாமே ஒரே நேரத்தில் வாங்கினது. எட்டு மாசமா என்னவோ அவனுக்கு அப்போ. ஜுரமா பட்டுக்குட்டி எழுந்துடாமா.
யூஸ் பண்ண முடியாது.
ஆ பட்டோ இவ்வளோ அடிச்சுட்டு உட்காராத. பட்டு மூஞ்சி ஏதாவது ஆயிட போதுமா?
செத்து மச்சா, அது செத்து
இது எல்லாமே நான் சேர்த்து வச்ச பைசா. ஐயோ பையனுக்கு வந்து உண்டியலில் போடணுமா, அதனால எடுத்து எடுத்து வைக்கிறாரு. Thank you. So உடைச்சாச்சு. இப்போ இது எல்லாமே எடுத்துடலாம். இப்போ நல்லா வெயிட்டாக இருக்குது. என் பையனுக்காக இவ்வளோ பைசா நான் சேர்த்து வச்சிருக்கேன்னா எனக்கே ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் நானா. இது
விடு மச்சா, விடு.
வா, நான் டிவி போட்டு வரேன்.
ഉണ്ണിടാടാ சரி நிற்குது. കളിക്കല്ലേ കളിക്കല്ലേ, പൈസയും കളിക്കാൻ പോകണ്ട കേട്ടോ.
நான் வேணா ஹெல்ப்புக்கு வரட்டுமா? என்னங்க ஹெல்ப்புக்கு வரட்டுமா? ஏய் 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 இருக்கும், அடியிலலாம் இருக்கும், போட்டிருப்பேன் நான். என் பையனை பாருங்க என்னெல்லாம் போட்டு வச்சிருக்காருன்னுட்டு.
என்னோடய பையன் எட்டு மாதம் கை குழந்தையா இருக்கும்போது வாங்கினேன். அப்போத்துலேருந்து சேர்த்து வச்சேன். கடைசியில் ஏமாற்றம் தான் மிச்சம். ரொம்ப உடஞ்சிட்டேன் நான். இப்போ வரைக்கும் அது இது இருக்கு பாருங்க.
வெளியே வரவே முடியல. கடைசியில் எட்டாயிரத்தி இரநூத்தி அஞ்சு ரூபா தான் இருந்துச்சு.
പൈസയിൽ കളിക്കാൻ പാടില്ല.
காயின் விடுமா. ஏய் இந்த பையன் தரான். ஆனால் பசங்களை வச்சுட்டு நாங்கள் பண்ணுறோம் பாருங்க. ஐயோ இங்கே ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள், அங்கே.
കയ്യിൽ കയ്യിൽ.
ஆக்சுவலி எங்கள் மாமியாருங்கெல்லாம் வர கேட்டுகிட்டே இருக்காங்க, இதை எப்போ உடைக்க போகிறீங்க உடைக்க போகிறீங்கன்னுட்டு. இதை உடைச்சாச்சு.
ஏய் என்ன இது? யார் பண்ண வேலை?
தெரியலையே, கிழிஞ்சிருக்கு. அப்போ எங்கே கிழிஞ்சது இது? எப்போ கிழிச்சிருக்கான்? அச்சோ
சரி சரி, விடு.
டே பையோ.
വാടാ, ഒന്നും കീറാൻ പാടില്ല കേട്ടോ.
ஸோ மொத்தமாக எண்ணிட்டு சொல்லுறேன்.
ரெண்டரை வருஷமாக சேர்த்து வச்சேன். கடைசியில் நொந்தே போயிட்டேன்.
நான் ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா அது டோட்டலாக டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு. எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. நான் வந்து ஒரு இருபதுக்கு மேலேயாவது வந்துடும்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா பத்து கூட வரலைங்க, எட்டு என்னவோ தான் வந்திருக்கு. இதில் வர நான் மனக்கொட்டெல்லாம் வர கட்டியிருந்தேன்.